பருத்தித்துறையில் இராணுவ முகாம் இருந்த இடத்திற்கு அருகே வெளிவந்த மனித மண்டையோட்டுடன் கூடிய மனித எச்சங்கள். வெருகல் படுகொலையின் முப்பத்தி ஒன்பதாவது நினைவேந்தல் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிப்பு. கொவிட் திரிபினால் இதுவரை இரண்டு பேர் இலங்கையில் மரணம். சூரியனின் தென் துருவத்தை முதல் முறையாக படம் பிடித்து சாதனை.
பருத்தித்துறை கற்கோவளத்தில் இராணுவ முகாம் இருந்த இடத்திற்கு அருகில் மனித மண்டையோட்டுடன் கூடிய மனித எச்சங்கள் இன்று வியாழக்கிழமை மீட்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை பருத்தித்துறை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
திருகோணமலை வெருகல் படுகொலையின் முப்பத்தி ஒன்பதாவது நினைவேந்தல் வெருகல் பூநகர் பகுதியில் இன்று உணர்வுபூர்வமாக நினைவு கூறப்பட்டது. ஈச்சிலம்பற்று முகாம்களில் தஞ்சமடைந்திருந்த மக்களுக்கான உணவுப் பொதிகளை ஏற்றி வந்த மூன்று அரசு அதிகாரிகள் உட்பட இருபத்தி ஒரு பேர் படுகொலை செய்யப்பட்ட வெருகல் படுகொலையின் முப்பத்தி ஒன்பதாவது நினைவு தினம் இன்றாகும். படுகொலை செய்யப்பட்டு முப்பத்தி ஒன்பது வருடங்கள் நிறைவடைந்த நிலையில் இவர்களுக்கான நீதி இன்னமும் கிடைக்கவில்லை. படுகொலை செய்யப்பட்டவர்களின் உறவுகள், சிவில் செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் என பலரும் இந்த நினைவேந்தலில் கலந்து கொண்டனர். நினைவேந்தலில் ஆத்மசாந்தி வேண்டி பூஜைகள் இடம்பெற்று பொதுச்சுடர் ஏற்றி வைக்கப்பட்டது. உயிரிழந்தவர்களின் உருவப்படங்களுக்கு விளக்கேற்றி மலர் தூவி ஆத்மசாந்தி வேண்டி நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது.
வெசாக் மன்னிப்பு சர்ச்சையின் மத்தியில் சிறைச்சாலை ஊடக பேச்சாளர் காமினி பி திசநாயக்க ராஜினாமா செய்துள்ளார். சிறைச்சாலைகள் திணைக்களத்தின் புதிய ஊடக பேச்சாளராக ஜெகத் வீரசிங்க நியமிக்கப்பட்டுள்ளார்.
இலங்கையில் கோவிட் திரிபினால் பாதிக்கப்பட்டு இதுவரை இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக வடமேல் மருத்துவ பீடத்தின் தலைமை மருத்துவ பேராசிரியர் துசாந்த் மெதகெதர தெரிவித்துள்ளார். இந்த கோவிட் தொற்று மிக குறைந்த தீவிரத்தன்மை கொண்டதனால் இதன் தாக்கம் மிக குறைவாக காணப்படும் எனவும் அறுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட நோயாளிகளுக்கும் பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டவர்களுக்கும் இது தீவிரமாக இருக்கலாம் எனவும் கூறப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பொதுமக்கள் அவதானமாக இருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி பொது மன்னிப்பினை சட்டவிரோதமாக பயன்படுத்தி அனுராதபுரம் சிறைச்சாலையிலிருந்து கைதியொருவர் விடுதலையான சம்பவம் தொடர்பில் தேவையான சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்காவிற்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் முழுமையான பாரபட்சமற்ற விசாரணையை நடத்தி சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினரையும் அடையாளம் கண்டு குற்றவாளிகள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் சிறைச்சாலைகள் திணைக்களத்தின் செயற்பாடுகளில் வெளிப்படைத்தன்மை பொறுப்புக்கூறலை வலுப்படுத்தல் வேண்டும் எனவும் குறித்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கைதி விடுவிப்பு தொடர்பில் ஜனாதிபதி, நீதி அமைச்சு மற்றும் ஏனைய அதிகாரிகளுக்கு முழு ஆதரவை வழங்க இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
அக்குரணை பிரதேச சபையின் அதிகாரத்தை ஐக்கிய மக்கள் சக்தி பெரும்பான்மை வாக்குகளுடன் கைப்பற்றியுள்ளது. இன்று வியாழக்கிழமை காலை நடைபெற்ற வாக்கெடுப்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் இஸ்திகார் இமாதுதீன் மூன்று வாக்குகளை அதிகமாக பெற்று அக்குரணை பிரதேச சபையின் தலைவர் பதவிக்கு தெரிவாகியுள்ளதாக மத்திய மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் சமிலா அத்தபத்து அறிவித்துள்ளார். பொதுஜன ஐக்கிய முன்னணியின் சமிந்த திலகரத்ன பதினெட்டு வாக்குகளை பெற்று உபதலைவர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்.
பதினைந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகள் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதை தடுக்க கடுமையான விதிகள் அமுல்படுத்தப்படும் என பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரான் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக ஐரோப்பிய ஒன்றியம் கூட்டு முடிவு எடுக்குமா என்பதை பார்க்க சில மாதங்கள் காத்திருப்பதாகவும் எந்த பதிலும் வராதவிடத்து பிரெஞ்சு அரசாங்கமே இந்த தடையை அமுல்படுத்தும் என பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரோன் தெரிவித்துள்ளார். மேலும் இளைஞர்களிடையே வன்முறை அதிகரித்து வருவதற்கும் மேற்பார்வையின்றி குழந்தைகள் டிஜிட்டல் தளங்களை அணுகுவதற்கும் சமூக ஊடகங்களே முக்கிய காரணம் என மெக்ரோன் தெரிவித்துள்ளார்.
ஐரோப்பிய விண்வெளி மையத்தின் சோலார் ஓர்பிட்டர் சூரியனின் தென் துருவத்தை முதன்முறையாக படம் பிடித்து சாதனை படைத்துள்ளது. நெருப்பு குழம்புகள் கொப்பளிக்கும் சூரியனின் தென் துருவத்தின் காணொலியை ஐரோப்பிய விண்வெளி ஆய்வு மையத்தின் சோலார் ஓர்பிட்டர் பகிர்ந்துள்ளது. மேலும் இந்த புகைப்படங்கள் சூரிய புயலின் போது அதன் தன்மையை அறிய உதவும் எனவும் கூறப்பட்டுள்ளது.
குஜராத் மாநிலம் அகமதாபாத்திலிருந்து இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பயணிகளுடன் லண்டனுக்கு காலை பதினோரு மணிக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் விழுந்து நொறுங்கியது. இந்த விமானத்தில் பயணிகள் இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பேர் பயணம் செய்துள்ளனர். விழுந்து நொறுங்கிய விமானத்தில் பற்றி எரியும் தீயை அணைக்கும் பணி நடந்து வருகிறது. விமானத்தில் பயணம் செய்த பயணிகளை தேடும் பணியில் மீட்பு படையினர் ஈடுபட்டுள்ளனர். விமானம் விபத்துக்குள்ளான இடத்தில் விண்ணை முட்டும் அளவுக்கு கரும்புகைகள் சூழ்ந்துள்ளது. ஏர் இந்தியா விமானம் விழுந்து நொறுங்கி தீப்பற்றி எரியும் வீடியோ சமூக வலைதளத்தில் வெளியாகியுள்ளது.